வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் எனும் நிகழ்ச்சி கூடாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வேதாகம வார்த்தைகளிலிருந்து ஒரு விடயத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். வேதாகமத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே கிறிஸ்து இயேசுவினுடைய மலை பிரசங்கம் காணப்படுகின்றது. இந்த மலை பிரசங்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு வசனமாக ஆண்டவர் இயேசு இப்படி சொல்லுகின்றார். நான் வாசிக்கின்றேன், கவனியுங்கள். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியிலே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், ஆண்டவர் ஒரு புத்தியுள்ள மனிதன் என்று கூறுவதை, அதாவது இந்த உலகத்திலே எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், நாங்களாக இருக்கலாம், நாங்கள் புத்திசாலிகளாக எங்களை காண்பிப்பதற்கு புத்திசாலிகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று அநேக காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்வது உண்டு. ஆனால் இந்த உலகத்தை படைத்த கடவுள், இந்த உலகத்தை படைத்து மனிதனை படைத்த கடவுள் இப்படியாக சொல்லுகின்றார், என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை கன்மலையின் மேல் கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லுகிறார். அதன் பிறகு இந்த கீழ் வசனங்களை நாங்கள் வாசிப்போமானால், மணலின் மேலே கட்டின ஒரு மனிதனை சொல்லுகின்றார். அதாவது கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாதவன் புத்தி இல்லாத மனுஷன் என்று ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். அப்படியென்றால் இன்றைக்கு நானும் நீங்களும் எங்களுடைய வாழ்க்கை பாடத்திலே, எங்கள் எல்லாருக்கும் பாடசாலையிலே படித்த பாடங்கள் இருக்கின்றது, அதிலே நாங்கள் 100 புள்ளிகளை எடுத்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை என்ற ஒரு பாடம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை பாடத்திலே நாங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் வேதம் சொல்லுகின்றது, கடவுளுடைய வார்த்தை, கடவுள் மனிதனுக்கு கொடுத்த வார்த்தையின்படி தன் வாழ்க்கையை கட்டுகிறவன் எவனோ அவன் புத்தி உள்ள மனிதனாகவும் வெற்றி பெற்ற மனிதனாகவும் நிலைத்திருக்கின்ற மனிதனாகவும் காணப்படுகின்றான். அப்படியென்றால் நாங்கள் வேதாகமத்திலே ஒரு அழகான ஒரு உதாரணத்தை பார்ப்போம். வேதாகமத்திலே நாம் எல்லாரும் அறிந்த ஒரு மனிதன் ஆபிரகாம். ஆபிரகாமை குறித்து நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அந்த ஆபிரகாம் எப்படி ஒரு புத்திமானாய் நடந்து கொண்டான். அதாவது ஆபிரகாமை கடவுள் அழைக்கின்றார்.
நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உனக்குள்ளாக பூமி ஆசீர்வதிக்கப்படும், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், கிறிஸ்து என்கின்ற இரட்சகர் உன் சந்ததியூடாக வெளிப்படுவார் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அப்படியென்றால் அன்றைக்கு அந்த ஆபிரகாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்ட மனிதன், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையின் மேலே தன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு கட்டுகிறவனாக காணப்பட்டான். அதுதான் பிரியமானவர்களே, வார்த்தையின்படி அங்கே எங்களோட வாழ்க்கையை கட்டுகின்றது. அதாவது கடவுள் சொன்ன வார்த்தைகளை நம்பி அந்த நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அங்கே கட்டுகின்ற பொழுது, இல்லாவிட்டால் அந்த நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்ற பொழுது, அதுதான் கடவுளுடைய வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையை கட்டுகின்றதுக்கு உதாரணமாயிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த ஆபிரகாம் கர்த்தரை நம்பினான், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படி உள்ளவனாக மாறி தன் வாழ்க்கையை தன் குடும்பத்தோடு கூட, அங்கே சொல்லப்படுகிறது, அவன் தன் மனைவியையும் கூட்டிக் கொண்டு கர்த்தர் காண்பித்த தேசத்துக்கு புறப்பட்டு போனான். அவன் புறப்பட்டு போகின்ற தேசம் எப்படி இருக்கும் என்று கூட அந்த ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்பி அந்த வார்த்தையின் மேலாக தன் வாழ்க்கையை கட்ட ஆரம்பித்தான். எங்களுக்கு தெரியும் இந்த ஆபிரகாம் எவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பல சோதனைகள் வந்தது. பலர் அவனை எதிர்த்து வந்தார்கள். அவனுடைய வாழ்க்கையிலே பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது எகிப்துக்கு ஓடிப்போனான். எகிப்திலிருந்து மறுபடியும் கடவுள் சொன்னபடியே கானானுக்குள்ளே கொண்டு வந்து கானான் என்கின்ற தேசத்தை அவருடைய சந்ததிக்கு தேவன் வாக்குத்தத்தமாக கொடுத்ததை வேதம் நமக்கு காண்பிக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அதாவது வார்த்தையின் மேலே எங்களுடைய வாழ்க்கையை கட்டுகிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே இன்னும் ஒரு அருமையான அனுபவம் இருக்கின்றது. அதாவது கடவுள் சொன்னார், ஆபிரகாமுக்கு ஒரு மகன் கிடைத்த பிற்பாடு ஆண்டவர் சொன்னார், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று. அப்படி இருக்கையிலே நீண்ட காலத்துக்கு பிற்பாடு ரொம்பவும் வயது முதிர்ந்த நாட்களிலே கடவுள் ஈசாக்கு என்கின்ற ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுக்கின்றார். கொடுத்து ஆசீர்வதித்து ஒரு குறுகிய நாட்களுக்குள்ளே கடவுள் மறுபடியுமாக ஒரு வார்த்தையை ஆபிரகாமுக்கு சொல்லுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? உன் பிள்ளையை, உன் ஏக சுதனை எனக்கு பலியாக செலுத்து.
அப்படி சொன்ன உடனடியாக அடுத்த நாள் அதிகாலமே எழுந்து இந்த ஆபிரகாம் தன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு பலி செலுத்தும்படியாக 3 நாள் பிரயாணப்பட்டு ஒரு மலைக்கு கடந்து செல்லுகின்றார். அங்கே சென்று கர்த்தர் சொன்னபடியே மரக்கட்டைகளெல்லாம் அழகாக அடுக்கி வைத்துவிட்டு தன் பிள்ளையை அந்த மரக்கட்டையின் மேல் கிடத்தி அந்த பலியை செலுத்தும்படியாக ஆயத்தப்படுகின்றான். ஆம் பிரியமானவர்களே, இதுதான் கடவுளுடைய வார்த்தையின் மேல் எங்கள் வாழ்க்கையை கட்டுகின்றது. அன்றைக்கு ஆபிரகாமை தேவன் சோதித்து பார்த்தார். இவன் நிச்சயமாகவே என் வார்த்தையின் மேல் இவன் நம்பிக்கை வைக்கின்றானா? அதாவது கடவுள் சொன்னார் இந்த கிறிஸ்து இயேசு உவமையிலே, என் வார்த்தைகளை கேட்டு இந்த வார்த்தைகளில் மேல் எவன் ஒருவன் தன் வீட்டை, தன் வாழ்க்கையை, தன்னுடைய எதிர்காலத்தை கட்டுகிறானோ அவன் புத்தியுள்ள மனிதன். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே கடவுள் ஒரு வார்த்தையை கொடுக்கின்றார். உன் மகனை எனக்கு பலி செலுத்தென்று சொன்ன பொழுது அது எப்படிப்பட்ட வார்த்தை என்ற காரியத்தை ஆபிரகாம் யோசிக்கவில்லை. என்னுடைய மகன் மரிக்கப் போகின்றானே, என்னுடைய மகனை நான் இழந்து போகப் போகின்றேனே என்று ஆபிரகாம் யோசிக்கவில்லை. கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும், அதுவே நான் கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறேன் என்றதனுடைய அடையாளம் என்பதை அறிந்து அந்த பணியை இல்லாவிட்டால் அவன் சொன்ன காரியத்தை நிறைவேற்ற புறப்பட்டார். என்ன நடந்தது? நாங்கள் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் அந்த வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம் தன் இருதயத்திலே விசுவாசித்த காரியம் என்ன? தேவன் மரித்தாலும் என் பிள்ளையை உயிரோடு கொண்டு வர அவர் வல்லவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்கள், இந்த ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததினாலே தன்னுடைய வாழ்க்கையிலே கடவுள் சொன்ன வார்த்தையை தன் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்ய தன்னை அர்ப்பணித்தபடியினாலே தன் மகனை இழந்து போகவில்லை. கடவுள் மறுபடியும் அந்த குழந்தையை ஆபிரகாமுக்கே கொடுத்தார். கடவுள் எங்களை எதிர்பார்க்கின்றார். கடவுளுடைய வார்த்தையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கட்டுகிறோமா இல்லையோமா என்று. இன்றைக்கு அநேகர் உலகத்திலிருந்து ஒரு சோதனை வருகின்ற பொழுது கடவுளுடைய வார்த்தைக்கு முரணாக இல்லாட்டி எதிராக செயற்படுகின்றவர்கள் அநேகர். ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தையை நம்ப முடியாமல், இல்லாவிட்டால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கடவுளினுடைய வாழ்க்கையிலே செய்வார் என்ற நம்பிக்கை இழந்தவர்களாய் இன்றைக்கு கடவுளுடைய வார்த்தையின் மேலே தங்களுடைய வாழ்க்கையை கட்டாமல் இந்த உலகத்தின் காரியங்களிலே, உலகம் தருகின்ற நம்பிக்கையிலே, உலகம் தருகின்ற அங்கே எதிர்பார்ப்பின் மேலே தங்களுடைய வாழ்க்கையை கட்டுகின்றார்கள்.
இன்றைக்கு ஆபிரகாமை போல கர்த்தர் ஒவ்வொரு மனிதனோடும் பேசுகின்றார். இன்றைக்கும் பேசுகின்றார். நேற்று திருச்சபையிலே பேசியிருப்பார். இன்று காலையிலே நீங்கள் வேதத்தை திறந்து வாசிக்கிற பொழுது ஆண்டவர் பேசியிருப்பார். அது ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நடந்தது போல எதிர்மறையாக இருந்திருக்கலாம், இல்லாவிட்டால் அது ஒரு இழப்பை போல உங்களுக்கு காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொன்னதை உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் செய்கின்ற பொழுது ஆண்டவர் சொன்னார், புத்தி உள்ள மனுஷனுக்கு நான் ஒப்பிடுவேன், அவனுடைய வீடு கன்மலையின் மேல் கட்டப்பட்டு என்றைக்கும் அசையாத வீடாக இருக்கும். புயல் மழை வந்து காற்று வந்து எது வீசினாலும் அவனுடைய வீடு நிலைத்திருக்கும் என்று சொன்னார். அதுபோல இன்றைக்கு நானும் நீங்களும் கடவுள் எங்களோடு பேசின வார்த்தைகள், இங்கே போ, இதை செய்யுங்கள், இதை விட்டுவிடுங்கள், இதை எனக்கு ஒப்புக்கொடுங்கள் என்று எவைகளெல்லாம் கடவுள் சொல்லி எங்களோடு பேசியிருக்கிறாரோ அந்த வார்த்தைக்கு நாங்களும் இன்று கீழ்ப்படிந்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்புக்கொடுப்போம் என்றால் அது எங்கள் வீடு, எங்கள் குடும்பம் கன்மலையின் மேலே கட்டப்பட்டு என்றைக்கும் ஸ்திரமான ஒரு நிலையான குடும்பமாக, சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கப்படுகிற குடும்பமாக, இந்த பூமியிலே மட்டுமல்ல நித்தியத்திலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு குடும்பமாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆபிரகாம் ஆறுதல் அடைகின்ற ஒரு மனிதனாக காணப்படுகின்றார். இயேசுவே தன்னுடைய உவமையிலே கூறியிருக்கின்றார். அதே போல நாங்களும் கிறிஸ்து இயேசுவின் மடியிலே ஆறுதல் அடைய எங்களை கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து நாமும் எங்கள் குடும்பம் சேர்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுவோம்.